புதுச்சேரியில் விருது வழங்கும் விழா. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. புதுச்சேரி காஞ்சி மாமுனிவர் அரசினர் மட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி மைய கருத்தரங்க கூடத்தில் இலக்கண மேதை பேராசிரியர் பூபதி அறக்கட்டளை நடத்தும் நான்காம் ஆண்டு விழா கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் தலைமையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. முனைவர் இளங்கோ மற்றும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் லயன். மு. ஞானமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் வேணுச்செட்டியார் பிரான்சிஸ், பேராசிரியர் கோவலன், தங்கராசகோபால், கார்த்திகேயன், இரா லோகநாதன், பேராசிரியர் கிருட்டிணகுமார், செல்வராசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
43ஆம் ஆண்டிலே உலகத்திலேயே, அது இந்தியாவிலேயே, தென்னிந்தியாவிலே முதல் முதலாக பெண்களுக்கென்று கல்வி சாலை திறந்தது அந்த STC என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி நிறுவனம் தான். இன்று வரையிலே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல லட்சம் மாணவிகள், பெண்கள் அங்கே பட்டதாரிகளாக இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த STC கல்வி நிறுவனம் தான். 13 ஆண்டுகள் நடத்துகிறார்கள். அதன் பின்னால் பொருளாதார நெருக்கடி, நடத்த முடியவில்லை. தன்னுடைய சகோதரிக்கு கடிதம் எழுதுகிறார், என்னால் இதை நடத்த முடியவில்லை இதற்கு மேல், அதனால் இந்த நிறுவனத்தை மூடிவிட்டேன் என்று கடிதம் எழுதுகிறார். அந்த சகோதரி அந்த கவலையிலேயே மன உளைச்சலுக்கு உருவாகி நோய்வாய்ப்பட்டு மிகவும் சங்கடமான நிலையிலே உணவு கூட அருந்தாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவரை வந்து அவருடைய சகோதரிகள் தோழிகள் பார்க்கிறார். தோழிகள் மாரியா, சோபியா, ரோமா என்று சொல்லக்கூடிய அந்த தோழிகள் பார்க்கின்ற போது இந்த இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு நிலை நடந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த சகோதரி சொன்ன நேரத்தில் அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அங்கே ஒரு நிதியை பவுனாக வசூல் செய்து அங்கே 811 பவுன்.